Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினைக்காத அளவுக்கு பூமி மாறும், அது மாதிரி ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த பூமி எப்படி இருக்கும், இதுக்கு விஞ்ஞானிகள் சொல்கிற கணிப்புகளோட நம்ம ஃப்யூச்சர் ட்ராவல் இப்போ ஆரம்பிக்க போகிறோம். 1000 ஆண்டுகளுக்கு அப்புறமா பூமியின் சராசரி வெப்பநிலை வந்து இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு 5 to 7 degree Celsius கூட அதிகரிக்கலாம். இதன் காரணமாக உலகின்ல பல கடற்கரை நாடுகள் நீரில் மூழ்கிற அபாயம் இருக்குது. அந்த நாடுகளோட மக்கள் எல்லாம் உள்ளக பகுதிகளுக்கு இல்லைன்னா மிதக்கும் நகரங்களுக்கு மாற வேண்டிய நிலை வரும். கடல் மட்ட உயர்வை தாங்கிக்க ஃப்யூச்சரில் மனிதன் வந்து பெரிய மிதக்கும் நகரங்களையும் நிலத்தடி நகரங்களையும் கட்டலாம். தண்ணீருக்கு மேலே மிதக்கும் வீடுகளும் கடலுக்கு கீழே முழு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்கும். இது ஃப்யூச்சர் வேர்ல்டோட நியூ நார்மல்னு சொல்லலாம். 1000 ஆண்டுகளில் மனிதர்கள் வந்து தங்களோட ஜீன்ஸை மாற்றிட்டு நோய் இல்லாத உடல், அதிக ஆயுள், அதிக நினைவாற்றல், அதாவது சூப்பர் ஹியூமன் எவல்யூஷன் வந்துடும். கிறிஸ்பர் போன்ற தொழில்நுட்பம் வந்து ஃப்யூச்சரில் மனித உடலை பொறுமனை மாற்றும்னு சொல்லலாம். அடுத்ததாக 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் மனிதர்கள் வந்து பூமியில் மட்டும் வாழ மாட்டாங்க. செவ்வாய், சந்திரன், டைட்டன், யூரோப்பா போன்ற கிரகங்கள்லையும் குடியேற்றங்கள் உருவாகிடும். இதுக்கு காரணம் தொழில்நுட்ப முன்னேற்றமும் பூமியோட ரிசோர்ஸ் ஷார்ட்டேஜும் தான். ஒன் எர்த் மெனி பிளானட்ஸ், இது ஃபியூச்சர் மேன்கைண்ட். பிளேட் டெக்டானிக்ஸ் காரணமாக பூமி வரைபடமே மாறும். பசிபிக் ஓஷன் சுருங்கும், ஆப்பிரிக்கா டு யுரேஷியா சேரும், புதிய மலை தொடர்புகள் உருவாகும். 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு இருக்கிற உலக வரைபடம் முற்றிலும் மாறி இருக்கும். அடுத்ததாக மொழிகள் வந்து நிறைய மறைஞ்சு போகும். உலகம் ஒரு குளோபல் மிக்ஸ்டு லாங்குவேஜ் பேசும் நிலைமைக்கு வந்துடும். மதங்கள் அதிகமாக மாற்றத்துக்கு உள்ளாகும், இல்லைனா புதிய அறிவியல் பேஸ்ட் நம்பிக்கைகள் உருவாகலாம். பார்டர்ஸ் குறையும், ஒன் வேர்ல்ட் கவர்மெண்ட் அப்படிங்கிற அமைப்பு கூட உருவாகலாம். ஃபியூச்சர் ஏர்த்தை பாதுகாக்க பிளானட் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் உருவாகும். ஆஸ்ட்ராய்ட் வரத்துக்கு முன்னாடியே அதை அழிக்கும் லேசர்ஸ், சேட்டலைட் ஷீல்ட்ஸ், சன் ரேடியேஷனை ரெடியூஸ் பண்ணும் ஸ்பேஸ் மிரர்ஸ், இது எல்லாம் பூமியை பாதுகாக்க உருவாக்கக்கூடிய ஃபியூச்சர் டெக்னாலஜி. இதுதாங்க பூமி 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் இருக்கிற ஃபியூச்சர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines channel. Thank you.